வணக்கம், உங்கள் Sathish Arumugam. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group two two A எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க? ஐயோ, ஏழு ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேரா, கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேரா அப்படின்னு ஷாக் ஆக வேணாம். ஏன்னா இதுக்கு முன்னே ஜென்ரலாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த காலகட்டங்கள்லேயே பத்து லட்சம் பேர் கிட்டத்தட்ட அப்ளை பண்ணுவாங்க. அதில் எழுதுறது எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி ரொம்ப ஆப்ஷன் இருக்கும். இன்னொன்று, இது ப்ரிலிமினரி முதல் கட்ட தேர்வு தான். இதில் வந்து ஒன் is to ten கூப்பிடுவாங்க. அப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு போஸ்ட், இன்டர்வியூ போஸ்ட்டும் நான் இன்டர்வியூவும் சேர்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு, அரௌண்ட் ரெண்டாயிரத்தி முந்நூறு. அதில் ஒன் is டென்னுன்னும் பொழுது இருபத்தி மூணாயிரம் ஈக்குவல் மார்க் உள்ளவங்க, இல்லை இதில் ஏதாவது போஸ்ட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா ஒரு இருபத்தி மூணாயிரம் டு இருபத்தி நாலாயிரம் பேரை, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரம் பேரை செலக்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து இருபத்தி நாலாயிரத்தில் இல்லை இருபத்தி மூணாயிரத்தில் ஒருத்தங்களாக உள்ளே போகணும். இன்னும் ஷார்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தை நம்ம இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரத்தில் வகுத்தோம்னா முப்பது டு முப்பத்தஞ்சு வரும். நம்ம போட்டி போடுறது முப்பத்தஞ்சு பேர் கூட தான், முப்பது டு முப்பத்தஞ்சு பேர் தான். அதில் இன்னும் ஆப்ஷன்டீஸ் அது இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பேரை தான் ஜெயிக்க போகிறோம். முதல் டார்கெட் நம்ம அந்த இருபத்தி மூணாயிரம் ரேங்க்குள்ளே வர்றது. ஏன்னா அந்த மார்க் வந்து மெயின்ஸுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த சிலபஸை பார்த்துக்கிட்டு குரு குரூப் டூ சிலபஸ் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுறத பாருங்கள். ஸ்மார்ட்டாக எப்படி ஸ்கோர் பண்ணுறது, தமிழ் இங்கிலீஷ் இல்லை ஈஸியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதை வந்து மிஸ் பண்ணாமல் மேத்ஸில் வந்து குறிப்பாக இப்போ கேட்குற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி group four, group two, sorry group one இதில் எப்படி கேட்குறாங்க அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்கூல் புக்கையும் நல்லா பார்த்துக்கிட்டு டிகிரி ஸ்டாண்டர்ட், அதனால் ஸ்கூல் புக் தாண்டியும் பாலிட்டி, மாடர்ன் இந்தியா சில விஷயம், ஏன்ஷியன்ட் மிடிவல்லாம் ஸ்கூல் புக் லெவலில் படித்தா போதும். மீதி எல்லாமே வந்து அதை தாண்டி economics, current affairs, Tamil Nadu administration, குறிப்பாக தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட தமிழ் கொஸ்டின்ஸில் வந்து நிறையா ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸாவது ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில் இருக்கிற மாதிரி கொஸ்டின்ஸ், யூனிட் எயிட் நைன் அதில் கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கறதால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ரிவைஸ் பண்ணி ஒய்டாக படிங்க. பயப்பட வேணாம், இருக்கிற டைம் போதும். ஏற்கனவே கிட்டத்தட்ட கடந்த வாய்ப்பை தவற விட்டவங்க இந்த முறை அந்த இருபத்தி மூணாயிரம் பேரில் ஒருத்தவங்கன்னு இல்லாமல் முதல் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேரில் வரணும். அந்தளவுக்கு கட் ஆஃப் என்ன அதெல்லாம் அந்த இதெல்லாம் எதிர்பார்க்காம எக்ஸாம் எழுதும்போதே நம்ம பாஸ்னு உறுதி செய்யணும். வெளியில் வந்து tnpsc கீ எந்த கீ பார்த்தாலும் கட் ஆஃபை விட பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் அதிகம் இருந்தால் போதுமானது. அந்த மாதிரி நல்லா கான்ஃபிடண்ட்டாக பண்ணுங்கள். இது இது வரைக்கும் ஆரம்பிக்கலைனா கூட இனிமேல் ஆரம்பிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கட்டாயம் நிச்சயம் வெற்றி பெற முடியும். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.